அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் வரக்கூடிய சித்திரை மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கு அனைவருடைய நட்சத்திரம் வாரியாக நல்ல நாட்களை தான் பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் ஆனாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முக்கிய குறிப்பு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய நட்சத்திரமும் பொருந்து இருக்கிறது விசேஷம் கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தி இருக்கிறது மிகவும் உத்தமம் முக்கியமான விஷயம் கிழக்கு திசையில வெள்ளி உதயத்துல இருக்கிறதுனால ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியில இருந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மேற்கு தலைவாசல் உள்ள புது வீட்டுக்கு புது கடைக்கு புது அலுவலகத்துக்கு கணபதி ஹோமம் கிரக பிரவேசம் செய்யக்கூடாது கணபதி ஹோமம்ங்கிறது வாஸ்து பூஜை பசு பூஜை செய்யாம ஹோமம் வளர்த்து செய்யறது கிரக செய்து ஹோமம் வளர்த்து செய்யறது நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் தேதி அதாவது ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்ப்பிறை சப்தமி திதியில புனர்பூசம் நட்சத்திரத்துல சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்துல அதிகாலை மணில இருந்து கிரக பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்க்கும் போது பரணி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் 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 ஆயில்யம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த செய்துக்கலாம் இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை திரையோதசி திதியில உத்திரம் நட்சத்திரத்துல யோகம் கூடிய சுபயோக தினத்துல காலை ஆறு இருந்து ஏழு முப்பது மணி வரையிலான காலகட்டத்துல சுக்கரஹோரை நேரத்துல ரிஷப லக்னத்துல கிரக பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்த்தா பரணி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் மிருகசுரிஷம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த கிரக பிரவேசம் செய்துக்கலாம் அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி அதாவது ஏப்ரல் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்ப்பிறை சதுர்த்தசி திதியில ஹஸ்தம் நட்சத்திரத்துல சித்தயோகம் கூடிய சுபயோக தினத்துல அதிகாலை நான்கு முப்பது மணில இருந்து பிரம்ம முகூர்த்த வேலையில சுக்கர புதகோரை நேரத்துல மீன லக்னத்துல கிரக பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னு பார்க்கும் போது அஸ்வினி நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் மிருகசிரிஷம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரக பிரவேசம் செய்துக்கலாம் இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை சுபயோக தினத்துல அதிகாலை நான்கு முப்பது இருந்து ஆறு மணி வரையிலான காலகட்டத்துல அதாவது பிரம்ம முகூர்த்த வேலையில மீன லக்னத்துல கிரக பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்க்கும்போது மகம் நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் மிருகசிரிஷம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் பிரவேசம் செய்துக்கலாம் இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி அதாவது மே மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிரை தசமி திதியில சதயம் நட்சத்திரத்துல சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்துல காலை ஆறு இருந்து ஏழு முப்பது மணி வரையிலான காலகட்டத்துல சுக்கர புத ஹோரை நேரத்துல ரிஷப லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் மிருகசுரிஷம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்கலாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்